அறம்பாடி சித்தர் பாடல்கள்.
இது கதையானாலும் வெறும் கனவா போனாலும் ஒரு வரலாறு தான், வீரத்தாலாட்டுத்தான்.
கொற்றவனை தன்னை மாய்த்து கொள்வதற்கே அழுத்தமளித்திடும் மாற்றார் அனைவருமே மனைக்குடியோடு தன்னை மாய்க்கும் விதியினை வலு சேர்க்கும் எம் வேந்தனின் வரமாகும். இப்ப கொற்றவனேன்னா அழிவில் ஆட்சியாளன் சொல்றாரு. அந்த அழிவில் ஆட்சியாளனே தன்னை தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகுற அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க இல்லையா, அழுத்தம் அளிக்கிறாங்க இல்லையா, இவன் நீ தற்கொலை பண்ணி சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க இல்லையா. அப்படிப்பட்ட மாற்றார்ன்றாங்க. மாற்றார் அம்மா அவனை சேர்ந்தவங்களை எதிராளிகள், எதிரின்னு வச்சுக்கோங்களேன். மாற்றார் அப்படிப்பட்ட எல்லாருமே மனைக்குடியோடு மனைக்குடியோடு தன்னை மாய்க்கும், அதாவது குடும்பத்தோட சேர்ந்து ஆஹ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்களாம், மாய்த்து கொள்வார்கள், இறந்து போவார்கள்ங்கிறாங்க. அப்படி ஒரு வரம் தான் அழிவில்ல ஆட்சியாளனுக்கு. அவனை ஒன்றும் செய்ய முடியாது, அவனை யாரும் எதிர்க்க முடியாது. அப்படி எதிர்க்கிறவனா குடியோட அவனோட குடும்பத்தோட செத்து போவான், இறந்து போவார்கள் அப்படின்னு சொல்றார். அப்படி ஒரு வரத்தை தான் அவன் வாங்கிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்றார். கொற்றவனை தன்னை மாய்த்து கொள்வதற்கே அழுத்தம் அளித்திடும் மாற்றார் அனைவருமே மனைக்குடியோடு தன்னை மாய்க்கும் விதியினை வலு சேர்க்கும் எம் வேந்தனின் வரமாகும். உற்றது சிவமாகும். இது இந்த வரத்தை அளித்தது யாரு? சிவம் தான். உயிரவன் மகனாகும். சிவனுடைய மகன் தான் அழிவில ஆட்சியாளன்னு சொல்றாரு. உயிரவன் மகனாகும். பெற்றது பிறப்பறுக்கும் பெருமானின் உடலாகும். பிறப்பறுக்கிற உடல் தான் அழிவில்ல ஆட்சியனுடைய உடல் அப்படின்னு சொல்றார். பிறப்பறுக்கும் பெருமானின் உடலாகும். மற்றதை என் சொல்வேன், மாளாதவன் மகத்துவமே. மற்றதெல்லாம் நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு, என்றைக்குமே அவனுடைய மகத்துவம் என்பது மாளாது, குறையாது, அது என்னைக்குமே இறந்து போகாது. அவனுடைய மகத்துவம் இந்த உலகத்துல இருந்துகிட்டே இருக்கும், அழியாம அப்படின்னு சொல்றார். பெற்றது பிறப்பருக்கும் பெருமானின் உடலாகும். மற்றதை என் சொல்வேன் மாளாதவன் மகத்துவமே. கற்றது கைதேர்ந்த கனி ரசவாதமுடன் கானகமென கொழிக்கும் அது கண்பறிக்கும் கனகம் குவிக்கும் கலையாகும். கற்றது கைதேர்ந்த கனி ரசவாதம் தெரியும்னு சொல்றாரு. அவருக்கு ரசவாதம் புரியும். கனகமென கொழிக்கும் அது கண் பறிக்கும் கனகம் குவிக்கும் கலையாகும். அந்த கலை ரசவாத கலை அவனுக்கு தெரியும். அதன் மூலம் அவன் பொன் குவிக்கும் ஆற்றல் அவனிடம் உண்டு, அவன்கிட்ட வந்து சேரும் அப்படின்னு சொல்றார். அந்த கலை அவனுக்கு வரும் அப்படின்னு சொல்றார்.
மலர்களுருகும் மண்ணை தாங்காது, மலர்களுருகும் மண்ணை தாங்காது, விடலைகள் அலறும் வேதனை உணராது, விண்டுரை விண்ணரும் விலகுவர். இப்ப மலர்கள்லாம் உருகி போகும், இந்த மண்ணே தாங்காது, அந்த அளவுக்கு நெருப்பு மழை பெய்யுங்கிற மாதிரி சொல்றாரு. அது போர்மேகம் போர்மேகம் பொழிகிற பொழுது அது நடக்கும் என்று தோன்றுகிறது. மலர்கள் உருகும் மண்ணை தாங்காது, விடலைகள் அலறும். விடலைகள்னா சிறுவயது பெண்கள், விடலைகள் அலறும். பெண்களுடைய கூக்குரல் ரொம்ப சத்தம் இருக்கும், அலறு அலறுகிற சத்தம் கேட்கும். இந்த வேதனையை உணராது விண்டுரை விண்ணரும். விண்டுன்னா திருமால், திருமாலோடு உழைகின்ற விண்ணவர்களுக்கு கூட விலகு வரான். இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் விலகி போயிடுவாங்க அந்த நேரத்துல. ஏன்னா அது இவ்வாதை கண்டு வருந்தியே இங்குறை அமரரும் அகலுவர். இப்படிப்பட்ட துன்பங்களை உலகிற்கு கொடுப்பார்கள், உலக மக்களுக்கு கொடுப்பார்கள், உலக நாடு நாடுகளைச் சேர்ந்தவர்கள். அப்பொழுது இவங்கெல்லாம் இங்குறை அமரரும், இங்கு கூட அழியா உடலோடு இருக்கின்ற சித்தர்கள்லாம் இருக்கிறார்கள் பூமியிலும், அவர்கள் கூட அகன்று போவார்களாம். எல்லாம் அகலுவர், இங்குறை அமரரும் அகலுவர், எம் உயிர்கள் ஓலம் கேட்டு புல்லும் உருகுமே. இந்த புல்லு கூட உருகிடும். அந்த அளவிற்கு துன்பம், தாங்க முடியாத துன்பம் நடக்க போகுதுன்னு சொல்றார். கல்லும் கரையுமே, புல்லும் உருகுமே, கல்லும் கரையுமே. அந்த துன்பங்களை பார்க்கின்ற பொழுது இங்குறைந்து அங்கு கண்டேன் எம்மானே எழுந்தருள்வாய். இங்குறைந்து அங்கு கண்டேன்கிறார். இங்க இருந்துகிட்டு மே இதெல்லாம் மேலை நாடுகள்லாம் இதெல்லாம் பண்ணுவாங்க, இதெல்லாம் நடக்க போகுது. இங்குறைந்து அங்கு கண்டேன் எம்மானே எழுந்தருள்வாய், நீ எழுந்தருள்வாய்ங்கிறார். அப்போ யாருக்கு சொல்றாரு? பழிவில்ல ஆட்சியாளனே, இதெல்லாம் நடக்க போகுதுப்பா, போர் மேகம் சூட போகுது, துன்பங்கள் நக நடக்க போகுது, அதனால நீ வந்து எழுந்தருள்வாய் அப்படின்னு அழிவில் ஆட்சியாளனுக்கு அறம்படி சித்தர் சொல்றார். அற்றது கரும்பொன்னாய் அவன் அருளாலே அரும்பொன் அவதாரம் உருவாகும், ஒற்றனாய் உள்ளுரைந்து உள்ளதை யானறிந்து உலகு குறைக்க வந்தேன். அற்றது கரும்பொன்னாய் அவன் அருளாலே அரும்பொன் அவதாரம் உருவாகும். அவன் அருளாலே என்றால் இறைவன் அருளாலே அற்றது கரு அவன் வெளிப்படும் போது ஒரு பொன் கிடையாது, ஒரு பொண்ணும் இருக்காது. கரும்பொண்ணுன்னா கருப்பு நிறத்துல பொண்ணா பொண் வந்து என்ன சொல்றது, பொன் கருப்பா இருக்குது அப்படின்னா கரும்பொண்ணுங்கிறாரு. கருப்பு நிறத்துல இருக்கிற கூட ஒரு பொண்ணு கூட அவன்கிட்ட இருக்காது, எந்த ஒரு பொண்ணும் இருக்காது. அப்படித்தான் அவதாரம் உருவாகும் என்று சொல்லுகிறார். இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்? ஒற்றனாய் உள்ளுரைந்து உள்ளதை யானறிந்து உலகு குறைக்க வந்தேன். இதை நான் ஒரு ஒற்றன் போல இருந்து கண்டறிந்து அழிவில்லா ஆட்சியாளன் அழிவில்லா ஆட்சியாளன் அருகில் இருந்து இதில் ஒரு ஒற்றன் போல இருந்து அருகிலிருந்து நான் கண்டு இந்த உலகிற்கு உரைக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். பொற் பொற்றலைவனவன் புல்லுலகில் புணராது பூவிலக்கி. பொற்றலைவனவன் அதாவது பொன் போன்ற தலைவன் அவன் பொல்லுலகில் இந்த பொல்லா இந்த பொல்லாத உலகத்தில் புணராத பூவிலக்கி பெண்ணிடம்லாம் சேராமல் புணராத பூவிலக்கி முற்றுமை பொறியிடக்கி மும்மலங்கள்லாம் அடக்கி ஐம்புலன் அடக்கி மும்மலம் நீக்கி, அதான் முற்றுமை முற்றுமை பொறியடக்கி மூலாதார கனல் எழுப்பி மூலாதாரத்துல குண்டலினி சக்தியை எழுப்பி சிற்றின்பத்தை அடக்கி, அதான் சிற்றின்பத்துலலாம் நாட்டம் இல்லாம அதெல்லாம் மனதை அடக்கி அந்த பக்கம் செல்லாமல் மனதை அடக்கி சிற்றின்பத்தை அடக்கி சேராமல் முத்தடக்கி, சேராமல் முத்தடக்கி அப்படின்னா தன்னுடைய விந்துவை சேகரித்து விரயமாக்காமல் முத்தடக்கி தன் சிரம் தன்னில் ஏற்றி, அதன் சிரம் தன்னில் சரோருக இதழ்கள் ஒரு சகசிரம் விரிய பெற்றதொரு இன்பம் அது பேரின்பமே. அப்போ மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசித்தி, ஆக்ஞா, இந்த சக்கரங்கள் வழியாக அந்த விந்துவை பயணிக்க வைத்து சகசரம் சகசிரம் அதான் சகசிராரம் என்று சொல்லுவார்கள். அது தலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சக்கரம், ஏழாவது சக்கரம். அந்த சக்கரம் விரிய அதனுடைய இதழ்கள் ஒரு அது ஆயிரம் இதழ் தாமரைப்பூ என்று சொல்லுவார்கள் சகசிராரத்தை. அந்த இதழ் விரிய பெற்றதொரு இன்பம் அது அப்பொழுது ஒரு பேரின்பம் கிட்டும். எல்லா ஆஹ் ஜீவராசிகளுக்குமே ஒரு பேரின்பம் கிட்டும். ஆயிரம் இதழ் தாமரை விரியும் போது அப்பொழுது அவர்கள் சித்தனாகி விடுவார்கள். அட்டமா சித்திகளை பெற்று சித்தனாகி விடுவார்கள். அப்பொழுதுதான் அந்த ஆற்றல் பெற முடியும் என்று அழிவில்லா ஆட்சியாளனுக்கு இவர் உரைக்கின்றார். அழிவில்லா ஆட்சியாளன் இன்ன அதை இன்று செய்திருக்கிறாரா என்று தெரியவில்லை. சரியான குரு கிடைத்தால் அவர் அவருக்கு அந்த ஆற்றல் கிடைக்குமா, இல்லை சிவனே வந்து அருள் கொடுத்து அந்த சக்தியை எழுப்புகிறாரா, இல்லை அகத்தியர் வந்து எழுப்புகிறாரா என்று நமக்கு தெரியாது.
எந்த குரு வருவார், இல்லை பரசுராமர் வருவார் என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் அறம்பாடி சித்தர் பாடல் அப்படித்தான் சொல்லுகின்றது. நமக்கு இது தெரியவில்லை. இருந்தாலும் சித்தர்கள் தன்னுடைய நூட்களில் எப்படி இதனை செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். ரேசக புரக கும்பக கணக்கெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். வாசி செய்துதான் அதை மேலேற்ற வேண்டும். வாசியின் மூலமாகத்தான் அட்டமா சித்திகளை பெற முடியும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உணவு முறைகளெல்லாம் மாறிவிட்டன. தனியாக இருந்து செய்ய முடியாது. ஒரு குருவோடு, ஒரு குருவின் துணையோடு தான் வாசி யோகம் செய்ய முடியும். குரு காட்டா வித்தை குருட்டு வித்தை என்று சொல்லுவார்கள். ஆகவே ஒரு நல்ல குரு வாய்க்க பெற்றுவிட்டால் அதை விட ஒரு கொடுப்பினை வேறு ஏதும் கிடையாது. ஆகவே நல்லதொரு குருவை நீங்கள் பெற்றுவிட்டீர்களேயானால் நீங்கள் தான் புண்ணியவான்கள், நீங்கள் தான் பாக்கியசாலிகள். அதன் பிறகு உங்களுக்கு அந்த குருவை அட்டமா சித்திகளை கற்றுக் கொடுப்போம். நீங்கள் பதினெண் சித்தர்களில் தாழ்பணிந்து, பதினெண் சித்தர்களுடைய தாழ்பணிந்து அவர்களை வணங்கி உங்கள் நட்சத்திரத்திற்கு ஏற்ற குரு யாரோ அந்த குருவை தேடி அவருடைய ஜீவ சமாதிகளுக்கு சென்று எனக்கு நல்ல தாருங்கள் என்று கேட்டு நீங்கள் அதை அடைய வேண்டும். அந்த அட்டமா சித்திகளை அடைய வேண்டும். அப்படி வந்து அவர் அருள்வார அருள் செய்வார்கள். அது இறங்கி வருவார்கள், உங்களுக்கு உணர்த்துவார்கள், உங்களுக்குள்ளிருந்து அவர்கள் உணர்த்துவார்கள். அப்பொழுது நீங்கள் அதனை அந்த வாசி பயிற்சியை செய்ய வேண்டும். இல்லை அவர்கள் மூலமாக அவர்கள் வழிவந்த குருமார்கள், சிஷ்யர்கள் இருப்பார்கள், சீடர்கள் இருப்பார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். அந்த சரியான சீடரை கண்டறிவது நமக்கு புரியாது. அதுக்கு தான் கர்மா அதுக்கு இடம் கொடுக்க வேண்டும். அந்த கர்மா இடம் கொடுத்தாதான் அவர்கள் வெளிவந்த சித்தர்கள் யார் என்று தெரியும். அந்த சித்தர்களுக்கு சீடராகி வாசி பயிற்சி கற்றுக்கொள்ள முடியுமே தவிர இப்பொழுதெல்லாம் வாசி வகுப்பு என்று சொல்லி பணம் வசூலிப்பார்கள். அங்கெல்லாம் போய் யாரும் சிக்கிவிடாதீர்கள். அங்கெல்லாம் சரியாக காற்றை இழுத்து விடுவது, மூச்சை இழுத்து விடுவது என்று நேர விரயம்தான் ஆகுமே தவிர உங்களுக்கு சித்தி கிடைக்காது. ஆகவே யாரும் ஏமாற வேண்டாம்.
அறம்பாடி சித்தர் பாடல்கள்.
இது கதையானாலும் வெறும் கனவா போனாலும் ஒரு வரலாறு தான், வீரத்தாலாட்டுத்தான்.